Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் மாநில தலைவர் திரு வில்சன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சென்னை அரசு பள்ளியில மகாவிஷ்ணு என்பவர் பள்ளி மாணவிகள்கிட்ட உரையாடல் மேற்கொண்ட போது ஆசிரியர் சங்கர் அவரிடம் பேசிய கருத்துக்கள், அதன் பின்னர் மகாவிஷ்ணு பேசிய விஷயங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறீர்கள். காவல் நிலையத்தில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த புகாரில் தெரிவித்திருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன?
மகாவிஷ்ணு அவர்கள் நம்முடைய மாணவிகளிடையே பேசும்போது அறிவியலுக்கு புறம்பான, உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை, நச்சு கருத்துக்களை அவர் வந்து மாணவிகள் மத்தியில எடுத்துரைத்தார். பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக நாங்க தலையிடுறது என்பது, எங்களுடைய சங்கம் தலையிடுறது என்பது மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாக அவர் வந்து அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார் என்பதுதான். குறிப்பாக சொல்லும்போது மாற்றுத்திறனாளிகள் எப்படி உருவாகிறாங்கன்னு சொல்லும்போது, அவங்க முற்பிறவியில, அந்த முந்தைய பிறவியில அவங்க செய்த கர்ம பலன்கள் படிதான் கை இழந்தவராக, கால் இழந்தவராக, மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்கன்னு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். என்னன்னு சொன்னா, இது உண்மைக்கு புறம்பான கருத்து என்பது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தக்கூடிய அளவிலையும் அவர்கள் புண்படும் விதத்திலையும் அவர் பேசியிருந்தார் என்பதுதான் நாங்க பார்க்கிறோம். குறிப்பாக சொல்லும்போது மாற்றுத்திறனாளிகள் உருவாவது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மாற்றுத்திறனாளிகள் அரசுடைய இயலாத கையாளாத தலைமையினாலதான், அது எந்த அரசாக இருந்தது, அதனாலதான் மாற்றுத்திறனாளிகள் அதிகமா உருவாகிறாங்க. அதுக்கு நான் சில விஷயங்களை சொல்ல முடியும். நீங்க முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னா, 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் போலியோ நோய் பாதித்தவங்க நம்முடைய சமுதாயத்துல நடமாடிட்டு இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க. ஆனா கடந்த 20 வருஷத்துக்கு பிறகு அரசு மேற்கொண்ட தீவிர முயற்சியினால ஒவ்வொரு வருஷமும் 2 முறை குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு சொட்டு மருந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறதன் விளைவாக இன்னைக்கு அந்த நோய் முற்றிலுமாக இன்னைக்கு துடைத்தெறியப்பட்டிருக்கு. அதனால ஒரு வகை மாற்றுத்திறனாளிகள், போலியோ பாதித்த மாற்றுத்திறனாளிகள் உருவாகுது இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து அறிவியல் பூர்வமா நம்ம வந்து அரசு எடுத்திருக்கோம் நடவடிக்கையினால அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. போலியோ நோய் உருவாகுது, அதனால போலியோ நோயினால மாற்றுத்திறனாளிகள் உருவாகுறது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதிகமான மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு ஏழை எளிய குடும்பங்களை தான் இருக்கிறாங்க. சமுதாயத்துல அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்களை தான் அதிகமா மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, போதிய ஊட்டச்சத்தின்மையினால் தாய் கருவுல குழந்தையை சுமந்திருக்கும் போதே அந்த தாய்க்கு போதுமான ஊட்டச்சத்து இல்லாதனால அது குழந்தை வந்து கருவுல இருக்கும் போதே பாதிக்குது, மாற்றுத்திறனாளியா மாறுது. இல்ல பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு அது மாற்றுத்திறனாளியா மாறுது என்பது அது ஒரு உண்மை. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சுகாதார சீர்கேடுனால மாற்றுத்திறனாளிகள் உருவாகுறாங்க. நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் சுகாதார சீர்கேடு, அது தண்ணியா இருக்கலாம், காற்று மாசுபாடு, பல்வேறு வகையில சுகாதார சீர்கேடு ஏற்படுறதுனால அதனாலேயே இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்யறாங்க, நம்ம சமுதாயத்துல புழக்கத்துல இருக்கக்கூடிய மருந்து மாஃபியான்னு சொல்லுவோம் இல்ல, மருந்துகள், போலியான மருந்து, ஏராளமான போலியான மருந்துகள் எல்லாம் இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிச்சேன், ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்துவதற்கு ஒரு 300க்கும் அதிகமான, சற்று அதிகமான நம்முடைய மருந்துகளே போதும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களையும் கட்டுப்படுத்தலாம். ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு பார்மசியில ஒரு மெடிக்கல் ஸ்டோர்ல போய் பாருங்க, எவ்வளவு வகையான மருந்துகள். அது என்னன்னா காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மருந்து கம்பெனிகள் மருந்துகள் தயாரிக்கிறதுல கொள்ளை லாபம் அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு தலைவலி மாத்திரை நம்ம ஒரு போடுறோம்னா அதுக்கு விலை ₹1 இருக்குன்னா உண்மையான அதுக்கு மூலதனம் என்பது வெறும் 5 காசு தான். மீதி எல்லாருமே மருந்து பார்மசி மருந்து கம்பெனி தயாரிக்கும் மெடிக்கல் ஸ்டோர் இவங்களுக்கெல்லாம் அந்த லாப பங்கீடு அப்படி போகுன்றாங்க. எனவே இன்னைக்கு மருந்து கம்பெனிகளுக்கு அதிகமான லாபம் இருக்கிறதுனால அவங்க அதிகமா மருந்துகளை உற்பத்தி பண்றாங்க. அதுல நிறைய போலி மருந்துகள், அந்த போலி மருந்துகள் இன்னைக்கு புழக்கத்துல என்ன செய்து இருக்குது என்பதுதான். அது நீங்க பார்க்க முடியும். நாங்கள் தயாரிக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் மூலமாக தனியார் டாக்டர் எல்லாம் போய் பார்க்கறாங்க, பேசுறாங்க. அதுக்கு பின்னால நிறைய விஷயங்கள் இருக்கும், உங்களுக்கே தெரியும். அப்படி வந்து இன்னைக்கு நம்முடைய மருந்து நம்ம நோயினால் பாதிக்கப்பட்டவங்களை சோதனை எலிகளை போல இன்னைக்கு அந்த மருந்துகளை மனிதனுக்கு உடம்பு செலுத்துறதுனால நிறைய பின்விளைவுகளால் நிறைய நோய்கள், நிறைய பின்விளைவுகள் ஏற்பட்டு மாற்றுத்திறனாளியாக என்ன செய்றாங்க ஆக. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்த நாடுனாலும் அண்டை நாடுகளோட நல்லிணக்கத்தை தான் என்ன செய்யணும், பேணணும். சச்சரவுகள் எப்போதும் எல்லையில இருக்கத்தான் செய்யும். ஆனா போர்னு ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா அதிகமா மாற்றுத்திறனாளிகள் பெருமளவுல உருவாகிறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீனம், அதே போல ரஷ்யன் உக்ரைன் போற நிறைய மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்யறாங்க, உருவாகிறாங்க. அப்ப உண்மை இதுதான், இந்த இதுதான் இப்படிதான் மாற்றுத்திறனாளி. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு விபத்துகள்லையும் அதிக மாற்றுத்திறனாளிகள். இதுதான் மாற்றுத்திறனாளிகள் உருவாகிறாங்க உண்மையான வரலாறு. மற்றபடி இவர் சொல்றபடி உண்மைக்கு புறம்பாக, அறிவியலுக்கு புறம்பாக தெய்வ செயல் இது வந்து முற்பிறவியில இவங்க செய்த வினைகள் காரணமாக பாவம்.
பாவம்.
அதுல இன்னும் விளக்கமா சொல்லும் போது இதுக்கு அவருக்கு ஒரு பின்னணி இருக்கிறத ஒரு இது பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, மனு அதர்ம சட்டம் வந்து இதை மாற்றுத்திறனாளிகளை பற்றி மிகவும் இழிவாக சொல்லு. என்ன அதுல மனு அதர்ம சட்டத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒரு மாற்றுத்திறனாளியா பிறக்கிறது வந்து அவர்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம பலன்கள் படிதான் அவங்க பிறக்கிறாங்க. முன்னோர்கள்னா அவங்க அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, இவங்கள யாராவது பாவம் செய்திருந்தாதான் இவங்க மாற்றுத்திறனாளியா உருவாகுறாங்க.
அதோடு மட்டும் சொல்லல, இப்படி மாற்றுத்திறனாளியா பிறக்கிறவங்க பாவம் செய்தவங்க, தீண்டத்தகாதவங்க. எனவே இவங்க வந்து சமுதாயத்துல புழங்கக்கூடாது, சமுதாயத்துல நடமாடக்கூடாது, வெளியே வரக்கூடாது. எங்க இருக்கணும்? அப்போ வீட்டுக்குள்ளாடியே இருக்கணும். இப்ப வீட்டுக்குள்ள கூட பெற்றோரோடையோ ரத்த உறவினரோடையோ சகோதர சகோதரர்களோ சார்ந்து இருக்க முடியாது. ஆடு மாடுகளை எல்லாம் நம்ம கொட்டகையில வீட்டு காம்பவுண்டுக்குள்ள தனியாக கொட்டகையில வச்சு பாதுகாக்கிற போல மாற்றுத்திறனாளிகளை தனியாக வீட்டுக்குள்ளே பாதுகாக்கணும்னு மனுநீதி சட்டத்துல சொல்லுது. அதோடு மட்டுமல்ல, இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து திருமணம் செய்யக்கூடாது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சொத்துல பங்கு கொடுக்க கூடாதுன்னு இந்த மனு அதர்ம சட்டம் இதை நமக்கு முன்னாடியே சொல்லியிருக்கு. அதை பின்தோன்றலாதான் இவர் நம்முடைய மகாவிஷ்ணுவும் இதை உள்வாங்கிதான் இந்த கருத்துக்களை செய்யறாரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக ஒரு வன் செயலாக பார்க்கணும். பொதுவாக பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக வன்கொடுமை சட்டத்துல வழக்கு என்ன செய்ய முடியும், பண்ண முடியும் குற்றங்களுக்கு. அதுபோலதான் மாற்றுத்திறனாளிக்கு எதிராக ஒரு மோசமான கருத்தியலை பரப்பிய இவருக்கு மேல மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக அந்த வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணணும்னு நாங்க புகார் கொடுத்திருக்கோம். அதோடு மட்டுமல்ல, 2016 நாங்க போராடி பெற்ற மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் பிரிவு 72A என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இத்தகைய மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான இந்த மாதிரி இழிவான செயல்பாடுல, அவங்களுக்கு விரோதமான செயல்பாடுகள்ல செய்யறவங்களுக்கு மேல அவங்களுக்கு மேல வழக்கு பதிவு பண்ணி அவங்களுக்கு 6 மாதம் முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்குவதற்கான அந்த பிரிவு வந்து இந்த 2016 உரிமைகள் சட்டம் பிரிவு 72A இருக்கு. எனவே அதன்படியும் வழக்கு தொடுக்கணும் அடிப்படையில் தான் நாங்க இன்னைக்கு காவல்துறையில என்ன இருக்கோம், சைதாப்பேட்டையில காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். புகார்.
ஒரு ஆசிரியர் சங்கர் பேசும்போதும் அவர் குறிப்பிட்டது மிகுந்த வேதனையோடு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, அவரு நீங்க இப்ப சொன்ன விஷயங்கள் அந்த கூறுகளின் அடிப்படையில தான் அவரும் பேசினாரு. அதாவது ஏன் நான் எதிர்ப்பு தெரிவித்தேன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு போன்று மாற்றப்பட்ட விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு, பாவம் செய்தவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது வேதனை அளித்தது அப்படின்னு அவரு சொன்னார். உண்மையிலேயே மிகுந்த வேதனைக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். அது போக இன்னொரு விஷயம் கூடுதலா சொன்ன விஷயம் என்னன்னா, என்ன ஜாதி என்ன மதம் என்று அவர் தெரிந்து கொள்ள முற்பட்டார் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது விஷயம், நீங்கள் CEO வுக்கு மேல அறிவு படைத்தவரா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
உண்மைதான் சார்.
அப்ப இந்த அறிவு CEO வுக்கு ஆசிரியர்களுக்கு அறிவு இருக்குது அப்படின்ற கோணத்துல அவர் கேள்வி கேட்கிறாருன்னா, அவர்களே ஆசிரியர்களே இந்த பள்ளி மாணவர்களுக்கு நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், ஏன் இந்த மாதிரியான நபர்களை அவங்க கூப்பிடணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் அங்க எழுது. அவரும் அதை கேட்கிறாரு, என்ன எதுக்கு அப்ப நீங்க இங்க கூப்பிட்டீங்கன்றாரு.
ஒண்ணு அவரு சொல்றதுல நான் மாறுபடுறேன். என்னன்னா, அறிவு என்பது வந்து படித்தவங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு இல்லை. இப்ப கர்ம வீரர் காமராஜர் என்ன படித்தார் அவரு? ஆனா படிப்புக்கு முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருந்தார். அவர் படிக்காத அதனால சொல்லலாம், அவர் படிக்காவிட்டாலும் படிப்புடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் பட்டி தொட்டி எல்லாம் பள்ளிக்கூடங்கள் என்று.
நான் நினைக்கிறேன் நம்முடைய மகாவிஷ்ணு கூட அவர் திறந்த பள்ளிக்கூடத்துல ஒண்ணுதான் படிச்சிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா கல்விக்கும் அறிவுக்கும் என்பது தொடர்புபடுத்தி பேசுவது சரியான விஷயம் அல்ல. அவர் எதுக்காக அவர் சொல்றாருன்னா, இந்த அதிகாரிகளுடைய அனுமதியோட தான் அவர் இங்க வந்திருப்பார், அதனாலதான் அவர் சொல்றாரு. அப்பிரமமா சுட்டி காட்டுறாரு, CEO அனுமதிச்சுதானே நான் வந்திருக்கேன், என்ன CEO நீ பெரிய ஆளா அப்படின்னு அவர் கேட்கிற காரணம் தான். இன்னைக்கு அந்த கல்வியை அந்த அந்த அதிகாரிகள் அனுமதித்து தான் அவர் இங்க வந்திருக்காங்களா, அவன் அனுமதித்து தான் நான் வந்திருக்கேன், அப்ப அவரை விட நீ பெரிய ஆளா?
நான் வந்திருக்கிறது ஒரு அதிகாரத்தின் பின்புலத்துல வந்திருக்கிறேன், என்னை நீ கேள்வி கேட்க கூடாது அப்படின்ற துணிதான் அவர்கிட்ட கேட்கறது இருக்கா?
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமா. அதனாலதான் அப்படி கேட்கிறாரு. அவங்க ஆதரவோட வந்திருக்காங்க, அவங்களுடைய அனுமதியோட வந்திருக்கிறதுனால அவர் இப்படி கேட்க முடியுது என்பது நம்மளால உணர முடியுது. அந்த பெண் தலைமை ஆசிரியர் கூட இவர் இப்படி கூறும்போது அவர் அந்த அம்மா வந்து இவர் ஒரு மாற்றுத்திறனாளி, கொஞ்சம் வித்தியாசமாக, ஏதோ ஒரு மாற்றுத்திறனாளி வித்தியாசமா அவர் ஒன்றும் தெளிவில்லாத ஒரு அஞ்சு அடிப்படையில தெளிவில்லாத ஒரு ஆசிரியர் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் உள்ளதை காரணம் காட்டி தான் அவர்கிட்ட என்ன செய்றாரு, பதில் சொல்றாரு. தவிர அவர் மாற்றுத்திறனாளி பேசுறதுல உண்மை இருக்குன்னு சொல்ல தயார் இல்லை. பாருங்க, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, காதால கேட்கக்கூடிய ஞானத்தை வைத்து அவர் என்ன நடக்குங்களோ புரிய முடியும். ஆனா இங்க பார்த்து எல்லாத்தையும் பார்த்து புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இவங்களால என்ன செய்ய பதில் சொல்ல முடியும், இவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல இந்த ஆசிரியர். ஆனா ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தான் அவர் உண்மையிலே அது வேதனையை உணர்ந்தவர். ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய வரக்கூடிய ஏற்படக்கூடிய வேதனையை உணர்ந்தவனாலதான் அவர் உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்றாரு என்பது அது சரியான இது. அவர் செய்த செயல் என்பது சரியான செயலாக தான் நாங்க சங்கம் எங்க நாங்க பார்க்கிறோம்.
எதிர்கால சந்ததிகளாக வரக்கூடிய பள்ளி மாணவர்களிடையே மாற்றுத்திறனாளிகள் என்பவர் அவருடைய முன்னோர்களோ இல்ல அவர்களோ பாவம் செய்ததனால் அதன் பலனை அனுபவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை விதைக்கிறதுனால தங்களுடன் படிக்கக்கூடிய சக மாணவ மாணவிகளில் இப்படி மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்களை அவங்க எப்படி பாவிப்பாங்க, என்ன மாதிரியான சூழல் எதிர்காலத்துல நிலவும் இது போன்ற கருத்துக்கள் பரவினால்?
நிச்சயமாக அது ஒரு ஆபத்தான விஷயமா தான் சார் முடியும். ஏற்கனவே மாற்றுத்திறனாளி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பத்துல கூட நம்ம மாற்றுத்திறனாளிகளை அவங்க சொந்த குடும்பத்துல கூட ஒரு சுமையா தான் பாக்குறாங்க. ஏன்னா இவங்களால இவங்க இருக்கிற பாரமா பாக்குறாங்க, அதிகம் செலவிட வேண்டி இருக்கு, இவங்களை கல்வி மருத்துவம் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு செலவிட வேண்டி இருக்கு. இனி இந்த மாற்றுத்திறனாளிகளால இவங்களுக்கு ஆதாயம் வருமானம் என்பது இல்லாம இருக்கு. ரெண்டாவது, என்னதான் சொல்லப்பட்டிருந்தாலும் குடும்பத்துல கூட அவங்க சொந்த பிள்ளைகளை அவங்க ரொம்ப அன்பா வளர்த்தாலும் கூட, அந்த மாற்றுத்திறனாளிகளை வளர்த்தாலும் கூட இன்னும் மனசுல அவங்களுக்கு ஒரு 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 மாற்றுத்திறனாளிகளை பத்தி இவங்களுக்கும் ஒரு ஒரு மோசமான பார்வை இருக்கிறது. நீங்க நான் எதை வச்சு சொல்றேன்னா, நம்ம ஒரு திருமண நிகழ்ச்சி எடுத்துக்கொள்வோம். ஒரு ஆண் வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வந்து பொது வாழ்க்கைக்காக போறாங்க, புருஷனார் வீட்டை நோக்கி போறாங்கன்னு வைங்க. அப்போ ஒரு வாகனத்துல ஒரு கார்ல அவங்க பயணம் செய்யும் போது முத முதல்ல பொண்ணு வீட்டுல இருந்து கார்ல போகும்போது அவங்க வந்து சகுனம் வந்து பாக்குறாங்க. நிறைய பேர் எல்லாரும் பாக்குறாங்க, இந்து கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் பாக்குறாங்க. அந்த பார்க்கும்போது அவங்க அந்த கார் போகும்போது எதிரே வர சொல்றாங்க, யாரையாவது வர சொல்றாங்க. ஒரு இடத்துலயாவது இதே மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்துல அவங்க அன்பா ஆசையா வளர்த்த மாற்றுத்திறனாளி குடும்பத்துல குழந்தைகள் இருந்தா கூட அந்த குழந்தைகளை என்ன செய்யல, எதிரே வர சொல்வது. அப்ப சொந்த வீட்டுல கூட இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளை ஒரு அபசகுனமா தான் என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. அந்த அடிப்படையில தான் அப்படி பார்க்கும்போது இந்த பிஞ்சு உள்ளங்கள், களங்கமில்லாத பிள்ளைகள் இவங்க இப்ப என்ன அவங்களுக்கு ஊட்டப்படுதோ அதுதான் அவங்க பிரதிபலிக்க போறாங்க. அப்ப அவங்களுடைய மாற்றுத்திறனாளிகளை இவங்க தீண்டத்தகாதவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், பாவம் செய்தவர்கள், எனவே அவங்களோட பெரிய உறவு நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இந்த ஒரு சிந்தனை இந்த பிஞ்சுகளிடையே விளைப்பது என்பது ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய என்பதுதான் சொல்றேன். அதனாலதான் இவரை கைது செய்யணும்னு உள்ள விஷயத்தை நாங்க கொடுத்தோம். இதே ஹிட்லர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய யாருக்கும் தலைவணங்காத ஒரு சர்வாதிகாரி. அவர் வந்து நாட்டுல நெருக்கடி வந்த போது, பொருளாதார நெருக்கடி வந்த போது, குறிப்பாக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு இளைஞர்கள் குரல் எழுப்பிய போது அவர் இளைஞர்களுடைய கோபத்தை திசை திருப்புவதில் ரொம்ப கவனமா இருந்தார். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர்கள் உன்னுடைய பிரச்சனை காரணம், உன்னுடைய வேலையில்லா திண்டாட்டத்துக்கெல்லாம் காரணம் இங்க இருக்கக்கூடிய முதியவர்கள், இங்க இருக்கக்கூடிய நோயாளிகள், இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள். எனவே இவங்க யாரெல்லாம் உழைத்து வாழ தகுதி இல்லாம இருக்காங்களோ, யாரெல்லாம் வேலை செய்து வாழ வழி இல்லாம இருக்காங்களோ அவங்க எல்லாம் இருக்கிறது வேஸ்ட். எனவே அவங்களை எல்லாம் கொன்று விடலாம் என்று சொல்லி சொல்லக்கூடிய திட்டத்தின் மூலம் 2 கோடிக்கும் அதிகமான முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் கொண்டு போயிட்டார். அதுல வந்து மாற்றுத்திறனாளிகள் மட்டும் 2 லட்சம் பேர். அப்ப ஹிட்லர் இப்படி பண்ணியிருக்காருன்னா அதை நியாயப்படுத்தக்கூடிய அளவிலே தான் இந்த நம்முடைய மனு தர்ம கொள்கைகள் எல்லாம் இருக்கு. மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வாதாரத்துக்காக எதையுமே செய்யல. மாற்றுத்திறனாளிகளை பார்த்து நீங்க தெய்வ பிறவிகள்னு சொன்னாரு. ஆனா தெய்வ பிறவிகள்னு சொன்ன அதே modi இவங்களை தெய்வ பிறவிகள்னு சொன்னா நமக்கே தெரியும், தெய்வத்துக்கு அடுத்த நிலையில, தெய்வத்தை நம்ம யாரும் உயிரோடு பார்க்க முடியாது, தெய்வத்துக்கு அடுத்த நிலையில இத்தகைய மக்களை தான் என்ன பார்க்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. ஆனா அப்படி சொன்ன அதே modi மாற்றுத்திறனாளிகள் வாழ்வாதாரத்துக்காக ஒரு சல்லி காசு கூட என்ன செய்யல, அவர் பட்ஜெட்ல ஒதுக்கல. வெறும் இந்த கடந்த பட்ஜெட்ல 0.25% தான் பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கு. அதாவது சொல்ல போனா 1000 ரூபாய்க்கு 2.5 பைசா என்பதுதான் ஒதுக்கி இருக்கு. இதை வச்சு மாற்றுத்திறனாளிக்கான எந்த நலத்திட்டத்தையும் பண்ண முடியாது. இன்னைக்கு மாநில அரசு தான் இன்னைக்கு உதவித்தொகை என்பது வழங்கி கொண்டிருக்கிறது. இதே இந்த நம்முடைய எல்லா வரியையும் GST மூலம் சுருட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு காசு கூட என்னது அவங்க உதவித்தொகை கூட கொடுக்கல அப்படின்னு சொல்ல. அப்ப அதையெல்லாம் பின்பற்றி இதையெல்லாம் தூக்கி பிடிச்சாங்க. ஏன் கொடுக்கலன்னு சொன்னா வர்ணாசிரம மனநிலையை தான் இன்னைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கடந்த 10 வருஷமா தூக்கி பிடிச்சாங்களா? வர்ணாசிரம கொள்கையை தூக்கி, ஜாதிய கட்டுமானத்தை தூக்கக்கூடிய இதே அதைத்தான் என்ன செய்யறாரு சொல்ல வர. எனவே அப்படிப்பட்ட நச்சு கருத்துக்களை நம்ம இந்த இளம் பிஞ்சுகளுடைய இதயத்திலே போதிப்பதை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா அவர் அந்த குழந்தைகள்ட்ட சொல்றாரு, நான் சொல்றது சரின்னா கை தட்டுங்கன்னு. சில பிள்ளைகள் கை தட்ட வருது, புரிஞ்சோ புரியாமலே கை தட்டுது. மீதி எல்லாரையும் எல்லாம் எல்லாம் சீக்கிரம் தட்டுங்க, எல்லாம் சீக்கிரம் தட்டுங்கன்னு என்ன செய்யறாரு, கிளப்பி விடுறாரு. அதாவது உணர்வு, அதை எல்லாரையும் தட்ட வைக்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு என்னன்னே தெரியல, எல்லாம் குழந்தைகள் ஒண்ணுமே புரியல, ஏதோ அவர் சொல்லிட்டு போறாரு. அதை வந்து கைத்தட்டல் வாங்குறதுக்காக அவரையும் கைத்தட்டலை கேட்டு பெறக்கூடிய நிலையில தான் அவர் அந்த பிள்ளைகளுக்கு அதை போதிக்கிற ஆசிரியர்களுக்கே அறிவில்லை, இதெல்லாம் அவங்க சொல்லி தந்திருக்கணும், அவங்க சொல்லி தந்திருக்கணும், ஆனா அவங்களுக்கே அறிவில்லாத உங்களுக்கு சொல்லி தரலன்னு ஆசிரியரையும் குற்றம் சாட்டக்கூடிய இதுக்கு அவர் நினைச்சு வந்திருக்காரு. இன்னும் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்தியாவில கடந்த காலத்துல 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட குருகுல கல்வி நிலையங்கள் எல்லாம் என்ன செய்து போச்சு, மண்ணா போயிட்டு எல்லாம் வந்து போயிட்டு, அதனாலதான் இந்தியா இன்னைக்கு உருப்படாத நாடா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்ன நம்ம இந்தியா என்ன இன்னைக்கு உருப்படாத நாடா இருக்கு? இந்தியா எவ்வளவு முன்னேறி இருக்கு, பொருளாதாரத்துல நம்ம 2வது இடத்துக்கு 3வது இடத்துல 2வது இடத்துக்கு வர போறோம், வந்துட்டோம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மட்டும் இல்ல, நமக்கே தெரியும் இன்னைக்கு கடந்த காலங்களோட நம்முடைய கல்வி முறையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல ஈவன் நம்ம தமிழ்நாடு கூட பார்த்தா கூட நம்முடைய ஆளுநர் தினசரி வந்து அடிக்கடி தமிழ்நாடு கல்வி முறையை அவர் வந்து திட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா பார்த்து பாருங்க, அந்த மத்திய அரசு சமீபத்துல விட்ட புள்ளி விவரத்துல கூட நம்முடைய கல்வி தமிழ்நாட்டுல கல்வி முறைலாம் தமிழ்நாட்டுல பயின்றவங்க தான் நல்ல நிலையில இருக்கிறதையும் நமக்கே தெரியும். உலகம் முழுவதும் இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்க. அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா நாடுகள்லையும் எல்லா துறைகள்லையும் இன்னைக்கு தமிழர்கள் கோலேற்றிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாட்டுடைய கல்வி முறை மோசமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இவரும் அதான் சொல்றாரு. இப்ப என்ன அவரு சொல்ல வர்றாரு, கல்வி முறை சரியில்லை, ஆசிரியர் போட்டி வைக்கிறது சரியில்லை, அப்ப நான் போதிக்கிறான் சரி, எதை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு அவர் திணிக்கிறாரு. எந்த அரசா இருந்தது, மாநில அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசா இருந்தாலும் சரி, அரசுடைய கையாலாகாத நிலையினாலதான் மாற்றுத்திறனாளி உருவாராங்க. என்னை நினைச்சா தடுத்திருக்க முடியும். அதுக்குதான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். இன்னைக்கு அந்த போலியோ பாதித்தவங்க இன்னைக்கு இல்ல, தடுக்கப்பட்டிருக்காங்க, அது அரசுதான். அதே போல ஒவ்வொரு விதமான மாற்றுத்திறனாளிகள் உருவாகிறது அது அரசை சார்ந்து இருக்கே தவிர இது தெய்வ செயலோ தெய்வ குற்றமோ இல்ல முன்னோர்கள் செய்த கர்ம பலன்படியோ அல்ல. எனவே ஒரு பொய்யான ஒரு தகவல் இந்த பிஞ்சு பிள்ளைங்களை விதைக்கிறதுனாலதான், உண்மைக்கு புறமான அறிவியலுக்கு புறமான ஒரு விஷயத்தை விதைக்கிறதுனாலதான் அதுவும் மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துறாரு. இழிவுபடுத்தி பேசுறது அவர்கள் புண்படும். ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் வேதனையில இருக்காங்க. அப்படி புண்படுத்தும்படி பேசுனதுனாலதான் இவரை கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்துல இவரை கைது செய்யணுன்ற விஷயத்தை நாங்க மாட்டோம்.
இப்ப உண்மைக்கு புறம்பான தகவல்களை, நச்சு கருத்துக்களை விதைத்திருக்கிறார் அப்படின்றது நீங்க சொல்ற குற்றச்சாட்டு, எல்லாரும் பார்க்கிற பார்வையும் அப்படிதான். அதே நேரத்துல இது போன்ற செயல்கள் தொடராமல், இது போன்ற மகாவிஷ்ணுகள் பேசாமல் இருப்பதற்கு அரசாங்கமும் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது ஒருவரை பேச அழைக்கும் போது இந்த மாதிரி கல்வி நிலையங்கள்ல அதிகமான நம்ம கல்வி ஆமா, கல்வி செல்வங்கள் குழந்தைகள் இருக்கக்கூடிய பகுதியில நிறைய சிந்தனைகளை, புதிய அறிவு சார்ந்த சிந்தனைகளை அதில் வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த இடங்கள்ல இது போன்று மூட நம்பிக்கையை பின்புலமாக கொண்டு பேசக்கூடிய கருத்தாளர்களை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இப்ப நீங்க சொன்ன போல இவருடைய பின்புலத்தை இப்ப இங்க அனுமதிக்கல. இந்த இவருடைய பேச்சு பாவனைகள் மற்ற எல்லா விஷயத்தையும் இதற்கு முன்பும் கேள்விப்பட்டுதான் இங்க அனுபவிச்சிருக்காங்க. எனவே வந்து இந்த மாதிரி பின்புலத்துல பேசக்கூடியவங்க நிச்சயமாக கல்வி நிலையங்கள்ல அனுமதிக்க கூடாது என்பதுதான் இது தெரிந்து செய்யப்பட்ட ஒன்றாக தான் பார்க்கிறோம். அசோக் நகர் அந்த பெண்கள் அரசு மேல்நிலை பள்ளியில இருந்த அந்த அம்மா ஹெட்மிஸ்ட்ரஸுக்கும், அதுபோல இங்க சைதாப்பேட்டையில இருந்த அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியுடைய அந்த ஹெட்மாஸ்டருக்கும் நிச்சயமா தெரிந்துதான் அவங்க அழைத்திருக்காங்க. இது வந்து எனவே தான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம சொல்றோம். அந்த அடிப்படையில் அரசு இப்ப ரெண்டு பேரையும் குறைந்தபட்சமா முதல் பட்டமாக துறை பணியிடை மாற்றம் என்ன செய்திருக்கு, ரெண்டு பேருக்கு மேலே மேற்கொண்டிருக்கு. அது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அது போகாத அவங்களுக்கு மேல உரிய முறையில விசாரணை நடத்தி அவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும் என்பதுதான் நம்ம கேட்டுக்கொள்றோம். நீங்க இன்னும் அந்த விஷயத்துல சொல்லிங்க, அரசு நிச்சயமாக அரசு இதை தடுக்க முடியும். அரசு தான் இதை தடுக்கணும். அரசு அதிகாரி இந்த ரெண்டு ஹெட்மாஸ்டர் மட்டுமல்ல, இதுக்கு உறுதுணையாக பின்னாலே இருந்த நம்முடைய அந்த கல்வி அதிகாரிகளுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவங்க அனுமதிக்காம இவங்க எப்படி பண்ண முடியாது. இப்ப அரசு அதிகாரிகள் சிலர் வந்து திட்டம் போட்டு சில இதுகளை புகுத்துறாங்க கல்வி நிலையங்களை, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. பின்னால நிச்சயமாக அரசுக்கு பின்புலம் இல்லாம இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க வாய்ப்பே இல்லை.
கல்வி நிலையங்கள்ல, குறிப்பா அதுவும் அரசு பள்ளிகள்ல இது போன்ற சம்பவங்கள் இனி தொடராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான கண்காணிப்புகளை அரசு தீவிரப்படுத்த வேண்டும்? என்ன நடைமுறைகளை இனி திட்டமிட்டு நடத்த வேண்டும்?
ஏற்கனவே அரசு பள்ளிகள்ல எல்லாம் வந்து இந்த கமிட்டிகள் வச்சிருக்காங்க. பெற்றோரை உள்ளடக்கிய பள்ளி பாதுகாப்பு கமிட்டி, பள்ளி சம்பந்தப்பட்ட கமிட்டிகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல சிந்தனைகளுடைய நல்ல தெளிவு பெற்ற அந்த பெற்றோரை இல்லைன்னா அறிவுஜீவிகளை கொண்ட கமிட்டிகள் அமைக்கணும். எந்த ஒரு விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் அந்த கமிட்டியையும் அனுமதி பெற்று தான் இது நடத்தணும் என்பது. அப்போ அங்க ஒரு விவாதம் வரும், நீங்க யாரை அழைக்கிறீங்க, அவருக்கு பின்புலம் என்னன்னு. ஒரு 10 பேர் கமிட்டியில இருக்காங்கன்னா என்ன இப்ப என்ன எங்க ஒரு பள்ளியில பேசுற கலை, பள்ளிக்கூடத்துல பேசுற கலைக்காங்கன்னா அந்த 10 பேர்ல ஒரு ஆள் 2 பேருக்காவது என்ன தெரியும். அப்ப அவங்க என் மீதான விமர்சனங்கள் சொல்லுவாங்க. அப்ப இவர் சரியில்லை, இவர் பேசுவது சரியா இருக்காது, அப்படிப்பட்ட இதுகள் வரும்போது அந்த மாதிரி ஆட்களை அழைப்பதை தவிர்க்கலாம்.
நன்றி, நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.